ரோட்ல போயிருந்தா
ம். லைவ் போட்டுங்கம்மா. இன்னும் என்ன இது என்னமோ காமிக்குது எனக்கு. இன்னும் என்ன இது என்னமோ காமிக்குது எனக்கு. என்னமோ சுத்துனுச்சு. அப்புறம் you are live காமிக்குது.
அவ்வளோதான்.
கட் ஆயிட்டு ரீகனெக்ட் ஆயிருக்கும்.
ஏன் அப்படி?
புத்திசாலி என் பேக்ல கவர்.
ஆ.
என்ன பண்ற?
எடுத்து வெளியே பாப்பான்னு பார்த்துருக்கு.
ஓ, அந்த ஒரு ஆள் நீதானா? யாரோ இப்பதான் பாக்குறாங்கன்னு நினைச்சேன், பார்த்து நீதான். நான் வாங்க வாரத்துல.
எனக்கு கழுத்து வலிக்கு. இந்த பக்கம் திரும்பி பார்த்தா இப்படி பார்த்தேன். லெஃப்ட் தான் போகணும்.
அந்தாண்டே போனோம்.
ம், லெஃப்ட் தான் காட்டுது.
போயிட்டு ரைட்ல ஏறணும்னு சொல்லிட்டு பேசுகிறேன்.
லெஃப்ட் தான் போகணும். நான் நேராக போயிருந்தா அப்படியே பூலாம்பட்டி ரோட்டில் போய் போயிடலாம்.
நானும் தினேஷ் இந்த பக்கம் வந்துக்கிறேங்க.
தேவையில்லாம இந்த பக்கம் வந்துட்டோம்.
மேச்சேரிக்கு போன வழியே
சுத்துதான் அது.
ஏகண்ணா, நீ நானும் கோயிலுக்கு போயிட்டு இந்த பக்கம் வரல.
ஆ. ஆ, அது வண்டியில் வரணுமா?
அதெல்லாம் கூட்டிட்டு போயிருக்கேன்.
நான் கூப்பிட்டு அப்போ இது ரோடு கூட போடலை.
பொண்ணுமா இது. அதெல்லாம் எனக்கு தெரியாது. நானும் தினேஷ் தான் மேச்சேரி காலையில்.
நான் உங்களை வந்து வண்டியில் கூப்பிட்டு வந்தேன், இவங்க வந்து காரில் கூப்பிட்டு வந்தாங்க.
பாத்துமா, ஏம்மா?
ஏய்,
நல்லா போங்க எனக்கு போ.
சரி சரி சரி. குழந்தையா நின்றுச்சு ரோட்ல.
நடந்து போயிட்டேன்.
அவனும் கத்திட்டு போறான் சார்.
குழந்தைங்க ஓரமா விட்டாங்க.
அது லைட்டா திருப்பணும்னா அவ்வளவு தூரம் போயிடுச்சு.
என்ன எதுவும் இல்ல, அதெல்லாம் யாருமே நேரா தாமரை ரோட்லேயே போங்க. ஆமா.
பாப்பா கண்ணு பாப்பா கடை இல்லாம இதெல்லாம் கடையை
இல்லை, ரைட்டு மேய்ச்சலுக்கு வர மாமி. நீங்கள் நேராக தாமரை ரோட்லேயே போங்க.
எனக்கு ரைட்டு தானே காட்டுது.
உங்களுக்கு சுத்தா என்னன்னு தெரியல மாமி. நீங்கள் போட்டுக்கிறது எனக்கு இங்கே தான் காட்டுது. என்ன
திம்மப்பட்டி தானே? திம்மம்பட்டியா?
ஆமாம், ஒரு 1 கிலோமீட்டர் தான். அது எங்கேயோ உள்ள இருக்குது. இந்த மாதிரி தான் காட்டுது. ரைட் கட்டிங் எதாவது இருக்குதா பாருங்க. ரைட் கட்டிங் எதாவது இருக்குதா பாருங்க.
இல்லைங்களே.
கிராஸ் பண்ணி போயிட்டா எல்லாம் சுற்றிட்டு வர மாதிரி இருக்குது.
கிராஸ் பண்ணி போயிட்டோமா?
இல்லை, கிராஸ் பண்ணி போயிட்டா சுற்றிட்டு வர மாதிரி இருக்குது அப்படிங்கிறேன்.
எங்க ரைட்டு?
இங்கே எதுவும் இல்லையா? சரி போங்க. அப்படிதான் வந்து சுற்றிட்டு வரலாம்.
அதனாலதான் எனக்கு அந்த ரூட்டு காட்டுது.
கோயில் இங்கே தான் இருக்குது.
இங்க ஒன்று இருக்கு பாருங்க கட்டிங்.
ஆ
பாத்துக்கணும்.
கட்டிங்.
இதுலயா மேலியா?
ஆ, இது இல்லை இல்லை, மேலே இல்லை.
இது
திரும்பிட்டு போங்க.
சருன்னு வரான் போடுற வளைக்கிறதான்.
என்னடா வரான் ஹெல்மெட் போட்டுக்கிறவங்களா அவன் படுக்க வரான்.
டர்னிங்.
இருக்கிறாங்கன்னு தெரியாது, அப்படி போறாங்க. இது காட்டு ஒன்று கொண்டு
இது நியூஸ்ல போட்டிருக்கோம்.
வெளியே வந்து தான் பார்க்கணும். அப்பதான் நீங்கள் வெளியே வாங்க, வெளியே வந்துட்டு உள்ள போங்க. இன்னொரு தடவை ட்ரை பண்ணுங்க. இப்போ உள்ள போங்க.
இதுல போகுதா?
ம்.
கரெக்டா சொன்னேன்.
இப்போ போங்க. லெஃப்ட் எல்லாமே. அவ்வளோதான். இங்கே தான் இந்த இடத்துல லெஃப்ட் வந்து
இதான் அங்க ஒன்று ரோடு போகணும் சொல்றாங்க.
தாண்டி போயிடுச்சு அடுக்குது. தாண்டி போயிடுச்சு அடுக்குது.
இதான் இங்க ஒன்று, இதே மாதிரி தான் அங்கே ஒன்று இருக்கு பாருங்க.
தாண்டி போயிடுச்சு.
இங்க ஒன்று இருக்கு பாருங்க.
இதுல போனா அதுல ஜாயிண்ட் ஆவாங்க.
கேட்டு பாருங்க என்கிட்ட.
இல்லை, அந்த மாதிரிலாம் காட்டல. அது மாதிரி இல்லை, ஜாயிண்ட் இல்லை.
ஏங்க ஆ இதோ அந்த அம்மாட்ட கேட்டு பாருங்க.
ஆ, வேஸ்ட் தான் இல்லை.
ஏமா கோயில் ஒண்ணு இருக்கா உள்ள? முருகன் கோயில்.
அதான் அந்த ரோடு தான்.
ஆ சரிங்கம்மா. நீங்கள் வேஸ்ட்டாக வரணும்.
இதே மாதிரி அங்கே இந்த அந்த
இப்போ என்ன பண்ணுறது?
ஆ,
கடைக்கு
ஜாயிண்ட் கிடையாது.
இந்த ரோட்ல முனியப்பன் கோயிலுக்கு தான்.
ஆ சரிங்கம்மா, சரிங்கம்மா.
இந்த பக்கம் முன்னிப்பாங்க.
என்னங்க அப்படியே பாரு வயசு
ம் ஆமாம்,
வாங்க வாங்க. இருங்க.
பொறுமையாக வாங்க.
இந்த இடம் அந்த
காட்டுக்கிறதுக்கு என்ன
ஆ, அது நேராக போகிறோம்.
வாங்க வாங்க.
ஆ, இன்னும் கொஞ்சம் வாங்க. எதுவும் வண்டி வேணும்.
நாங்கள் ஒரு ஆயா வீட்டில் அந்த
மோட்டர் சைக்கிள்காரன்.
அந்த அந்த இரும்பு கம்பம் இருப்பா, அதுக்கிட்ட ஒரு ரோடு தெரியும்.
ஆ பார்த்தேன் பார்த்தேன். வாங்கம்மா.
இதுல போயிட்டு ரைட்ல போனா எங்க இருக்குதுமா? ஏமா இதுல போய் ரைட்ல போனா
நான் இதுல போய் அந்த சைடு உள்ள போங்க. அதுக்குள்ளே ரோட்டு போக பாரு, முன்னாடியே இருக்குது. அந்த கப்பல், அந்த கப்பலுக்கு பக்கத்துலேயே எடுத்துக்கோங்க.
ஜூஸ் எது குடிக்கிறீங்க? அருண் ஜூஸ்.
எனக்கு வேணாம். உங்களுக்கு நீ வேணா குடிங்க. எனர்ஜிக்கு குடிக்கிறீங்களா?
கம்பத்துக்கு பக்கத்துலயே தான் ரோடா?
அதான் ஒட்டி ஒரு ரோடு போகும்.
இதுதான் போகுது.
அதான்.
என்னடா முருகன் கோயில் மலை மேல ஏறுனாங்க, இப்படி காட்டிட்டு இருக்கிறீங்க?
அது எங்க ஒரு ரோடு இருக்குங்க?
எல்லாம் காட்டுது.
அந்தாண்ட தான் ரோடு போணுச்சுங்கம்மா. இது பக்கத்தில் கம்பத்துக்கிட்ட நீங்கள் இதுக்குள்ள வந்துட்டீங்க. இந்த வீடுக்கு பக்கத்தில் ஒரு ரோடு போகுது. நீங்கள் எங்கே இருக்குது ரோடு உங்களுக்கு?
அந்த பொம்பளை கம்பத்துக்கு பக்கத்துல தான் சொன்னிச்சு.
அந்த இடத்துல அந்தாண்ட சொல்லி அந்தாண்ட தான் ரோடு போகுது ஒன்று.
அந்தாண்ட பாரு தினேஷ், பின்னாடி பாருடா.
இங்கே பாருங்க.
எங்க மீ
இந்த உங்க அதான் நிற்கிறாங்க, கேளுங்க. போனுக்கு தான் பார்த்துட்டு வரதான் காமிக்கல.
ஏ, நான் மேப் பார்க்கட்டா ரோடை பார்த்துட்டு இருக்கா?
இப்ப ரிவைஸ பாரு, அப்புறம் போன பாப்ப.
வாங்க, நல்லா வேணாம்.
நானாவது கேக்குறேன்.
எனக்கு தெரிஞ்சு கரடிங்களும் மழை ஒன்று.